எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகே.
சீமையெல்லாம் எம்மா கட்டி காத்த வீரர் மகன். சுத்தமுள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகாரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஒரு கழகாவ காத்து உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்க மொழி தான் உறங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி போயடங்கும்.
காடுபட்ட உண்மையெல்லாம் களவாணி போய் நடக்கும்.
ஏழுக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்குடுக்கு அண்ணன் தம்பி. எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காத்து வீர மகன். சுத்தமுள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். ஆடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
ஆடுகார காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான்
ஊருகள் காவ காத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்க மொழி தான் உறங்கும்.
காடுபட்ட பூமி எல்லாம் களவாணி போயடங்கும்.
ஆளுபட்ட பூமிகள் களவாணி போய் நடக்கும்.
ஏழுக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்குடுக்கு அண்ணன் தம்பி. நாடக நாடகம் ஒண்ணும் மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறானே.
ராதாவே
அப்பா அப்பா என்ன அன்பாலே எம்ம அழுகிறானே. ஏ நாடக நாடகம் ஒண்ணும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே.
மிஸ்டர் mkr
அப்பா அப்பா என்ன அன்பாலே எம்ம அழுகிறானே. எங்கடா நான் கட்டி காத்த என் பிளாஸ்டிக் கம்பெனி, என் பிளாஸ்டிக் கம்பெனி இப்படி ஐயோ உருகி கிடக்குறா. இடியப்ப இடியப்பம் அத்தனை எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாம வண்டியை தள்ளிட்டு போறானோ. Local boy local boy coupling நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனாலதான் இங்க இருக்காங்க. திங்கக்கிழமையா இருந்தா லீவ் போடுறதுக்கு இருப்பாங்க. பொம்பளையெல்லாம் காணா, அதுக்குள்ள சாணியோட போயிடுச்சுல
அண்ணே
சார் போயிடா. மைச்சட்டு போற மாதிரி இருக்கடா, பணியார ஊத்துற மாதிரி இருக்காண்டா. பட்டங்கரு பயலுகடா.
சித்தப்பான் தாண்டா முறங்கட்ட முண்டை, நான் பெரிய படம் விதி. எதுக்குடா இங்க உட்காந்துருக்க? கோமிய வாடகையா? இப்ப இப்ப பாடினது இந்தியாடா. உனக்கா ஒரு பாட்டு பாருங்க, அதோட நீ கிரகம் இல்லாம இருக்கணும். மேரே மேரே பீச்சுகா ஆஜுகா போஜுகா
அஞ்சா
அஞ்சா பாஞ்சாகா. என்ன பாட்டு பாடினாலும் இவன் இருதலை முனி மாதிரியே இருக்கான்டா. என்னைய பார்க்கும்போது உங்களுக்கு ஏதோ வெள்ளரிக்காய் வியாபாரி மாதிரியே தெரியும். ஏது இப்ப பாடினது என்ன பாட்டு? இப்ப கொஞ்ச நேரத்துல நாரதர் வருவார், நிறைய பாடுவார். இது கதை, எல்லாரும் கதையை கேளுங்க. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா. சொல்லுங்க, மைத்த புடுங்குங்க. எங்க அப்பா பேரு வேக்குரு.
ஏற்கூர்னா அப்பா இங்க பேரு
அக்கா அருமையான டைலாக். வேக்குருன்னா பான்ஸ் பவுடர். வந்தாண்டா டிரைவர், வனத்தாண்டா வண்டி ஓட்டவன். எங்க ஆத்தா அடங்க உம்மா.
சொல்றாங்க கோத்தா.
கலை அண்ணன் தம்பி இப்படி கேவலப்பட்டு தானே அந்த காசை வாங்கி நம்ம செலப்படுற மாதிரி இருக்கடா. என் தம்பி இதுக்கு ராமேஸ்வரம் போய் உன்னைய கரைக்கிறேன், பாவத்தை கலைக்கிறேன்.
என்னது அதானே
எப்படி எட்டி பார்க்கிறேன் மிதப்பு கட்ட மாதிரி வெவ்வேறு எட்டி. நாடக உலகத்துல நான் அதிகமா சந்திச்ச நாரதர் யாருன்னா பழனியப்பா இல்லடா, சீனியப்பா. அவர் இல்லடா, எங்க அண்ணன் சூப்பர் சிங்கர் முத்துச்சிரிப்பி தான் நான் சந்திச்ச. நீங்க கை தட்டியே, நீங்க கை தட்டினே அவன் அமெரிக்கால பாருங்க. நான் இன்னும் அந்த சிங்கமுனாரிய தாண்ட முடியல. எப்படி தாண்டிவேன்? ஏமே காலே தூதே யமகண்டே
நீலகண்டே.
இந்த தீ வாங்கிட்டு வர அளவுக்கு வந்துட்டாங்க. இல்ல இது மேடையா லாஜாடா? முத்துச்சிரிப்பி மாதிரி பாட முடியாது. முத்துச்சிரிப்பி மாதிரி பாட ஒரு ஆள் பிறக்க முடியாது. முத்துச்சிரிப்பி முத்துச்சிரிப்பி தான். நான் ஜோக் சொல்வேன். சோக்கு சொல்லவா? சோக்கு சொல்லு. இதை போய் பரீட்சையில எழுது புழு புழுன்னு இருப்பேன். உங்களுக்கான இருக்கே சோக்கு சொல்லு சோக்கு சொல்லு சோக்கு. இதாண்டா பெரிய ஜோக்கே போடா. ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வா. இவன் தாண்டா அந்த எலி குஞ்சி. இந்நேரம் போன வருதுன்னா கப்ளிங் தர்றான்டா. மாடு புடி மாடு ஒரு அண்டா.
போய் அங்கிட்டு போய் ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு போன் அடிக்கிறாங்களா. எங்க அப்பா பேரு நம்பிராஜ், எங்க அம்மா பேரு நங்கை மோகன்.
அம்மா சுடுகாட்டில் தான் இருக்கான்.
இல்லப்பா, மாடு தாவல கிருமி பழம் வைக்க.
அங்கே மோகினு பேர் வச்சுக்காங்களா? மோகினா பிசாசு தானே.
எங்க அம்மாவுக்கு நடந்தது மாதிரி எந்த அம்மாவுக்கும் நடக்கக்கூடாது.
அப்படி என்ன துயரம் நடந்துச்சு அம்மாவுக்கு?
மூணு நிமிஷம் பூக்குழி அரைக்கிறேன்.
இறங்கு இறங்கு இறங்கு.
எங்க அம்மா ஏழு உள்ள பார்த்துருக்கு.
ஆஹா,
இந்தா ஊன்ட்டேன், நீர்மலைக்கு வந்துட்டேன். பறவை சூப்பர் மார்க்கெட் மொத்த கமிஷன் மண்டி உரிமையாளர்களும் கருமாத்தூர் மூணு சாமி கும்பிடக்கூடிய என் உறவுகள் சார்பாக எனக்கு பொன்னாடை அணிவித்து அதே நூறு ரூபாயும் தருவாங்க. நோட்டை சுருட்டும் போதே கண்டுபிடிச்சிட்டேன், நான் தாண்டா மாடு. எங்க அண்ணன் வந்துருச்சு.
அன்புக்கினிய சொந்த பந்தங்களே, உறவுகளே,
இரநூறுவா.
புதுப்பட்டி கிராமத்தில் திருவிழாவை சீரோடு சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற கிராம பொதுமக்களுக்கு அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கருமாத்தூர் மூணுசாமி திருப்பணி குழு மதுரை சென்ட்ரல் மார்க்கெட் பறவை காய்கறி கமிஷன் கடை சார்பாக எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நூலாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த பகுதியில எந்த ஊருக்கு நான் நாடகத்துக்கு வந்தாலும் அவங்களுடைய வேலை பணியை முடித்துவிட்டு அன்புக்காக எல்லா ஒரு கிராம அன்பு இது வந்து இந்த புதுப்பட்டி கிராமத்தாரில் வழங்குறேன். பெரும்படுகு முத்திரை சமுதாயத்தில் உள்ள அத்தனை உறவுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. அதான் இந்த அன்பு தான். அவங்க அங்கேருந்து வர்றாங்கன்னா இந்த மேடைக்கு சரி ஊரா உறவுகள் உங்க சார்பாகவும் எங்களுக்கு கருமாத்தூர் மூணு சாமி கும்பிடக்கூடிய உறவுகள் சார்பாகவும் பறவை சூப்பர் மார்க்கெட் அத்தனை வியாபாரிகள் சார்பாகவும் முன்னாடி போத்தி கௌரவப்படுத்திய உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே, நன்றி அண்ணே. இருநூத்தி ஒன்று அம்பளிப்பு இப்போ நூறுரூவா கூடி இருக்கு அதலையோட. இந்த துண்டை கட்டி குளிக்கக்கூடாது தெரியும்ன்றேன். நீங்கிட்ட ஒன்றும் சொல்லக்கூடாதப்பா வெண்ணெய் வாங்கி இதை ஃபேமஸாக யூஸ் பண்ணிக்க. ஓ முண்டை ஏழு பிள்ளைய பத்துச்சு எங்க அம்மா.
என்ன
அடம் அம்மாளா எத்த தண்டி வார்த்தை ஏற்கிறான்ட்டாங்க ஆத்தாவை மொத்தா ஆத்தா ஏழு புத்துரு அப்பா புத்துரு.
என்ன அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு வேலையே இல்லையானே?
ஏன் நீ வேணா சிமெண்ட் பேட்டரி வச்சு கொடு மயிறு
ஏழு பிள்ளை வள்ளுவருக்கும் பெற்றிருக்காங்களே, சோறு தண்ணிலாம் எங்கேயும் சாப்பிடுவாங்க.
சோறுது இல்லையா ஆத்தா கம்பு கொடுக்கல. ஏன் எங்க அப்பாவை கேட்டேன். எங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னார், விளக்கமா அடிச்ச மாதிரி.
என்னன்னு சொன்னாரு?
இப்ப நூறு நாள் வேலை இருக்கு, எல்லாரும் நூறு நாள் வேலைக்கு போயிடுவாங்க. அன்னைக்கு உங்க ஆத்தா தாண்டா எனக்கு நூறு நாள் வேலை. இன்னைக்கு அட்டையை பதிஞ்சா காசு வருது, அன்னைக்கு நான் போய்
என்ன இப்ப காலையில சாயங்காலம் ரெண்டு நேரமும் பதிவாகணும்.
ரெண்டு நேரமும் வாங்க போத தம்பி, ரொம்ப பேசாத, மண்டம் தூரம். ஆத்தா பிள்ளை வைக்கிறா. இந்த கதவை எப்படி உடச்சிட்டு போயிடுவாங்க காலையிலுக்குள்ள. இருபது பேர் கதவை போய் தள்ளுறேன், இங்கிட்டு பத்து பேர் நிற்கிறீங்க. என்னமோ யானையை தள்ளுற மாதிரி. தம்பி மடுவு,
அண்ணே
ஏன்டா ஓ தூக்க வரிசையில வாக்கிங் போற மாதிரியே வர்றானா? அமைதியா இருங்கப்பா. ஏய் கதவு போயிட்டு இருக்குப்பா. எனக்கு பொண்ணு கிடைக்காம நான் வேதனை தர்றேன், உங்களுக்கு பூரா கப்ளிங் கிடைச்சிட்ட மாதிரிலாம். இந்தா மடுவிட்ட உதவி கேட்க போறேன். தம்பி உன்னைய பார்த்தா எனக்கு கக்கூசு ரெட்ட பழகா மாதிரி இருக்கீங்க ஐயா.
அண்ணே
தாடி வச்ச தாடி வச்ச என் கரடி குட்டியே, நான் வளர்த்த கங்கா கங்கா. தம்பி வயசுல சின்னாளா இருந்தாலும் உன் காலை சூம்புறேன். எனக்கு ஒரு உதவி செய்றியா?
என்ன உதவி பண்ண?
ஒரு மூணு நிமிஷம் புரிஞ்சுக்கிறியா?
என்னது
ஆமா, அவன் தானே பிட்டு போட டேரக்டர். அட இருடா, நாங்க வயிற்று பொழப்புக்கா நாங்க வர்ற கேவலம். ஆண்டவனே ரஜன். தம்பி ஒரு உலகத்துல என் தம்பி அன்னைங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு நான் வேண்டாத சாமி இல்லை.
அண்ணே
கடைசியில சாமி என்னை எதிர்த்து பாஞ்சிருச்சடா.
என்ன சொல்றீங்க
இந்த பாண்டிமுனி அருளோடு உன்னைய பார்த்தா பாண்டி கோயில தலைவாற்றை மாதிரி இருக்க. தம்பி
அண்ணே?
பாண்டிமுனி சொல்ல சொல்ல சப்பா சொல்வாக்கு மாறாது. இந்த புதுப்பட்டியில
தம்பி அமைதியா
இவங்க எப்படி நாடகத்தை கெடுத்துறாங்க. அட இருங்கப்பா, இல்லைன்னு நீங்க வந்து நடிங்கப்பா, நான் போய் உட்காடுறேன். தம்பியெல்லாம் தம்பி வெக்கத்தை விட்டு கேட்கிறேன், உங்க ஊர் பக்கம் ஏதோ ஓட்ட உடசல் பழைய செகனட்ல பொண்ணு இருக்கா?
கேளுங்க.
ரிம்மு போனாலும் பரவாயில்ல, பால்ரஸ் போட்டுக்கிறேன்.
அதானே
ஆயில் கசி வச்சாலும் பரவாயில்ல, கோமிய துணியை கட்டிக்கிறேன்.
உன் நிலைமை இப்படி வரும்னு நான் நினைக்கவே இல்லை.
ஏன் நீ இதோட கேவலப்படுத்துறியா?
அதுதான் உண்மை.
எனக்கு ஒரு பொண்ணு ப்ளீஸ் ப்ரோ.
என் குடும்பத்துல நான் பொண்ணு தரேன். என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு விருப்பமா மச்சான்?
ஆள் எப்படி இருக்கும்?
சினிமா நடிகை ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கும். ம்
ஐஸ்வர்யா ராய் எனக்காக குச்சியை சூம்ப விட்டீங்க பாருங்க. ஐயா நெஞ்சு முடி வச்ச அனகொண்டா முண்டை, உங்க தங்கச்சியை கூட்டு வாங்க.
என் சிம்ரனை கூட்டு வரேன்.
ஆ சிம்ரன் போய் கூட்டு வாங்க.
சிம்ரன்
பொண்ணு கூப்பிட போறானா இல்ல சடங்குக்கு டாட்டாஜி கூப்பிட போறானா? புதுப்பட்டி பொம்பளைய பூரா கல்லுல கல்ல எடுத்துக்கிட்டு மண்டையில அடிச்சுக்கிட்டு அழுகணும். என் தேவதை வர போறா அடுத்த வருஷம் அந்த பாண்டி அருளோடு.
மச்சான்,
என்ன ஜல்லிக்கட்டு மாடை அவுத்து விட்டாங்களா?
என் தங்கச்சி சிம்ரன் வந்திருக்குங்க.
சிம்ரன்
ஆ, வெளிநாட்டுல படிச்சுட்டு வந்திருக்கு.
அடுக்கு மல்லிகை இது ஆள் துடிக்குது, உன்னை தொட்டா போதும் சொற்கலகம் முன்னால் வரும். அடி மைனாவே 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 வா, பள்ளிக்கூடம் போகலாமா? சிக்கு சக்கா சிக்கு சக்கா. எதுக்கு பாட சொல்லுங்க.
பாடுறா தங்கம்.
பூவே பொச்சோடுவா.
சிம்ரன்
எந்த காலத்தோட அதுல போய் அதை வச்சாங்க? பூவே பூக்ஸோடவா மொட்டை நாக்கு முண்டை. மச்சான், உன் தங்கச்சி வாய்ஸ் எங்கனே நான் கேட்டிருக்கேனே.
மச்சான் இல்லைங்க, வேற ஆளா இருக்காரு.
கூந்தல் கருப்பு
ஓ குண்டில கருப்பு,
என் மச்சான் சேப்பால இருக்காரு.
வாதம் என் ஜீவனே.
உனக்கு ஓதும் என்று
ஏய் இங்க வாங்கயா
கருத்த மச்சான் கைய விட்டு பருப்படுத்தா.
மச்சான்.
மச்சான்
பிரேத பரிசோதனை முடிச்சிங்கல்ல?
பிரேதமா?
என்ன அத்தா அத்தா, அந்த மாட்டு தடத்தை முழுத்தாய். ஏழை தங்க கலர் சேலை, தங்க கலர் ஜாக்கெட்டு, இது மண்டே நல்லா பாருங்கடா. ஸ்ரீரங்க ஆண்டாள் ஒரு யானைய அந்த பாகை பேட்டி கொடுத்துருப்பாருல்ல, அந்த யானைக்கு இப்படித்தான் ஜீவி இருக்கும். ஆனா நல்லா பாருங்கடா, வேன்ஸ்ல விழுந்தா நல்லா மாதிரி இருக்குது மண்டையும். அது இது வேற என்னடா ஐஸ்வர்ய நாயா சிம்முரே விழுந்துகிட்டு.
சிம்ரன் சிம்ரன்
ஏன் என்னை தொடர மாட்டேன் சரங்கா?
தொடாதீங்க.
ஏய் சிம்ரன், இந்த மதுரை மாவட்டத்திலே உன்னைய மாதிரி பிள்ளைக்கு தாண்டி நான் யூரின் போகாம இருக்கேன்.
ஏன் நல்லடப்பா?
I love you Simran. என்னை மாட்டின மட்டும்
நோ நோ
ஓ மூத்தரவாட எனக்கு சேலம் வந்து துவச்சியெல்லாம் இல்லையாடா, குப்புன்னு மூக்கு மசுரே கிண்டுதாடா மச்சான். நீ அதுக்கு அவ வர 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 என்ன கசிவா இருக்கு.
ஐயோ
அண்ணே
இருமா மூணு வருதுங்க.
மூடு வருதா மச்சான்? வாங்க செவன் ரூம் இருக்கு, வாங்க போ.
நீங்க நினைச்சு என்ன?
சிம்ரன் I love யூடா.
நோ,
ஏன்
மேரேஜில் இஷ்டம் இல்லை.
ஏன் சிம்ரன் நீ சடனுக்கு வராத முண்டையா?
இல்லை, படிப்பை முடிச்சுட்டு தான் நான் மேரேஜ் பண்ணிக்கிறதா இருக்கேன்.
பள்ளிக்கூடத்தில் உன்னை சேர்த்தாங்களா? என்ன படிக்கிறீங்க?
எம்டிஎஸ்
செரு பிஞ்சு போகாத பஸ்ஸு. இந்த வந்துட்டாங்க, கண்டக்டர் வந்துட்டாங்க, பஸ்ஸில் ஏறிக்கப்பா.
ஆ
ரொம்ப கொணட்டாத, உள்ள இருக்க பஞ்சு எடுத்துட்டு போயிடுவாங்க அவங்க.
ஆ
ஒட்டுதா நொட்டு. காசு எடுக்கிறானா பாக்கெட்டை கலட்டுறானா? வீதி. ஓஹோ. புதுகை கனிமொழி குரூஸ், மதுரை மாவட்டம் தேத்தாங்குளம் நண்பர்கள் சார்பாக அன்பாலயத்துக்கு ஐநூத்தி ஒன்றும், புதுகை கனிமொழி குரூஸ் மதுரை மாவட்டம் தேத்தாங்குளம் நண்பர்கள் சார்பாக எனக்கும் இங்க இருக்கக்கூடிய சிம்ரன் இதுக்கும் பொன்னணி அணிவிச்சிருக்காங்க.
அவசாரி பேல அவசாரி பேல தொட்டு பார்த்துட்டு போனீங்களாடா? இல்ல தொட்ட ஒளிய கொடுத்துட்டு போங்கடா. இல்லை தொட்ட ஒளிய கொடுத்துட்டு போ, காசு அங்க கொடுத்துட்டு என்னை தொட்டு பார்த்துட்டு போன்னு போறாங்க.
தொட்டு எதுக்கு பார்த்தாங்க சிம்ரன்? அடுத்தவன் தொட்டாலும் நான் ஏத்துக்கிறேன்.
ஆ நான் ஏத்துக்கல உங்களை அண்ணே.
இவன் என்னடா ஆப்போசிட் போயிட்டு போற மாதிரி வர்றேன். அண்ணே மயிர் இந்தா ரூம் பாய்.
அண்ணே
அண்ணன் மேலன்னா உனக்கு பொண்ணு கிடைக்காதுடா.
சரி மச்சான்,
எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாண்ணே.
ஏன்டா தங்க அண்ணன் நீ அவமானப்படுத்துறியா?
பொண்ணு ஆறட்டுமா?
இல்ல காலேஜில் படிக்கிற இடத்துல என்னை உயிருக்கு உயிரா ஒருத்தர் விரும்புறானே.
அவன் நேரம் மாண்டிருப்பானே, நான் இருப்பான்.
எந்த நாயிடா அது?
அப்படி சொல்லாதீங்க, அவங்க நல்லவங்க.
ஏன் அப்ப இவன் மட்டும் கெட்டவனா மச்சான்?
எனக்கு ஏத்த மாப்பிள்ளைய பாருன்னு சொன்னா இப்படி ஒரு மாப்பிள்ளை.
இந்த மாப்பிளைக்கு என்னடா குறைச்ச தங்கம்?
ஐயோ முகலே பாரு, கருவாடு உட்காந்து பூனை ஆட்டமா இருக்கியா.
விதி
நாளைக்கு வீடு அங்க திருமணம் முடிஞ்ச ரோட்ல நடந்து போனா உங்களை என்ன சொல்லுவாங்க அண்ணன்?
என்ன சொல்லுவாங்க? எல்லாம் டிராபிக் ஆகி என்னைத்தான் கேஸ் விடுவாங்க.
இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பையன் கையில கொடுத்துருக்கானே.
மரணம் என்னும் தூது வந்தடோ, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, பொம்பளையாக நான் நினைத்தது
அது உன்னை ஆம்பளையாக நான் நினைத்தது
இன்று ஓசு வந்து நின்று விட்டது.
இன்று கப்பலிங்கி மாறிவிட்டது.
காதலே
காதலே போ போ அண்ணனே
கிளியை வளர்த்து குரங்கு கையில நல்ல டைலாக். தங்கம்,
பொத்துமா
என் தங்கம் கிளியை வளர்த்து குரங்கு கையில கொடுக்கல, இந்த பூனையை வளர்த்து இந்த கருவாடு கையில கொடுத்துருக்காங்க. உன் மூஞ்சிய ஒரு நிமிஷம் பச்சை தண்ணியில வாரு, அந்த தண்ணியே கெட்டு போ. உன் மூஞ்சிய பாரு, கிளவிக்கு பேன் கேட்க
அண்ணே.
மசுர அண்ணே போமுட்டேன்.
கவலைப்படாத தங்கம்.
இந்த பொம்பளை அது ஊரா அது உள்பாவடைய பார்க்கல இல்ல. இப்பத்தான் எல்லாரும் போய் குக்கரை அடிச்சு உடைக்க போறேன். இங்க பாரு, துண்டை கட்டிட்டு வந்திருக்காங்க. என்னடா அது பிராயலி கோழி ரத்தத்துல கலைஞ்சது மாதிரி.
அண்ணா இதுதான் நான் வேணும்.
அடியே அடியே இங்க வந்து வாரடி, வாடி வாடி
சொல்லுங்க என்னடா ஏன் கூப்பிட்டீங்க?
வா. புதுப்பட்டியில என் தாய் தங்கச்சிய போறான். எனக்கு ஒரு கல்யாணம் ஆகும்னு நினைச்சிச்சுக்க.
ஆமா
உன்னை நான் இளைய வடியா கட்டின இளையதான், அதனால நீ இளைய வடியா.
இளையதான். ஆமா
உங்க அக்கா அந்த அருக்கா வரி வரேன் செவரொட்டி தேவடியா.
யார் இவ? எனக்கு மூத்ததாரம் ஆடி ஊரை கடத்த முண்டை. மூடி முதல்ல
செவரொட்டி கிடைக்கல. அப்புறம் இரநூத்தம்பது ரூபா எடுத்தாலும் செவரொட்டி கிடைக்கல.
ஐநூறு ரூபா சொல்றாங்க.
நேற்று நான் போய் வாங்கினேன் செவரொட்டி, மூணு செவரொட்டி ஆயிரத்தி இரநூறுவா.
சண்டை வேணாம்
சிம்ரன் சிம்ரன் சிம்ரன்
குந்தாணி போட நான் உனக்கு வேணாம்.
ஏ ஏடி
சிம்ரன் சிம்ரன் கோவப்படாத சிம்ரன்.
அத்தான் கொலை கேஸ்ல நீங்க உள்ள போக போறீங்க. ஏ அடி ஊரை கடத்த முண்டை.
எப்பா இந்த பாண்டியன் குமுற பங்காளி வாங்கப்பா.
ஏப்பா
இவன் என்ன கொன்றையா பாருங்க.
வேற என்ன?
ஏன் நீ ஒண்ணு
உப்பாட்டி முதல்ல.
சிம்ரன்
ஏ அடி தட்டுவாடி முண்டை. அப்புறம் ஓட்ட வராம ஒன்னே தட்டி. ஏ கிழித்தொட்ட அறுத்து புடுவே. ஏ ஏ அடி கொடியார முண்டை. ஏ ஏ என்னத்தான் பாக்குறீங்க?
சொந்தக்கார ஊர்ல சண்டை ஓடாது, கிழட்டு முண்டை.
ஏ இங்க வாடி எனக்கிட்ட.
சாரப்பாம்பு சட்டை மாதிரி இருக்கு.
சே சே சாரப்பாம்புக்கு கேவலம். காலை பாடுற கருவண்டு மாதிரி.
என் காலையில குறையா.
ஏ
மச்சான், என் தங்கச்சிக்கு ரெண்டு கொட்டை தெரியுதுங்க.
அப்போ ஒரு தங்கச்சி கொட்டை உள்ள தங்கச்சியா?
அது கொட்டை இல்லைங்க, ஜல்லி கல்லுங்க.
ஏ அடி கொட்டை உள்ள முண்டை.
ஏழை
இத காட்டிட்டு அதனால மயக்கிறியா? ஏடி நான் மாதிரி முண்டை.
ஏழை குந்தாணி போலே, ஏழை குந்தாணி போல, ஏழை நீ ஏழை எனக்கு அண்ணனாடா. ஏழை தங்கச்சி பார்த்து, ஏழை தங்கச்சி பார்த்து என்னடா சொல்ற?
ரீ ரீ ரீ.
ஏழை நெத்தி பட்டி எடுத்தாடா உத்துக்கிட்டு பாடுறா. அடே முடிச்சுடுமா.
ஏ உன்னைய பத்தி எனக்கு தெரியுமுடி.
ஏழை ஏழை அவதாரி போலே, ஏழை என்னை போட்டு ஏழை எந்த ஊருக்கு?
ஏ பற்றி வச்ச
ஐயோ என்னை போட்டு பேப்பர் நடத்துறாங்க.
மூணு வருஷமா ஆறு.
ஒருத்தராவது கேட்கறீங்களா? சித்தப்பா என்ன
வள்ளி தங்கச்சி
நான் வாமா ஊரை கடத்த முண்டை வந்திருக்கா. ஏதோ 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 அது எப்படி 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 வந்தது எனக்கும்?
ஏதோ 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 ஒரு தெரிய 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 எப்படி வந்தது எனக்கு இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும். எனக்கு வளர்த்து என்ன பாரு புரியும். இந்த இந்த இங்கே பாரு தெரியும். இந்த எப்படி புரியும். ஒன்றே ஒரு அதோட போயிடும்.
நிலவை போலே பல பழங்குது.
நினைக்க நினைக்க
நிலவை போலே பல பழங்குது.
நினைக்க நினைக்க
மலரை போலே
பல பழங்குது மனசுக்குள்ளே கிருகிருங்குது.
மனசுக்குள்ளே
இந்த இந்த இங்கே பாரு தெரியும்.
எனக்கு வளர்த்து என்ன பாரு
புரியும். பொருத்தத்தை பாரியா எங்க அப்படி இருக்குது? ரெண்டு பொருத்தம் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டது மனது வைத்தது.
கண்கள் கண்கள் பார்த்தது
நினைப்பு வந்தது, மனது வைத்தது.
கைகள் தொட்டது என்னை விட்டது
பேச வந்தது,
பேச வந்தது
சொக்க வந்தது.
வந்தது,
முண்டாட்டி வாடி சந்தனம் தேய்க்க போ.
ஏ ஏ என்னடி திரி திரியா இருக்கு?
தீபாவளி கழுத்தில் போய் சேவலை பத்தியா வாட்டினேன்.
புறவலை அறுத்து போடு.
புதுப்பட்டியில.
நாளை புதுப்பட்டியில நாளைக்கு மதுரை மாநகரமே பேசும்.
ஆமா
என்னங்க எங்க அண்ணா பெருமை உலகமே பேசுது.
ஆமா,
என்ன பேசுவாங்க? இந்த ஊருக்குள்ளே பேசுவாங்க.
உலகமே பேசுற பேசல. நாளைக்கு புதுப்பட்டியில வந்து என்ன ஆஞ்சான்னு மதுரை மாவட்டமே பேசும்.
என்ன பேசுவாங்க? எப்படி பேசுவாங்க?
ராதா ராதா
சிறப்பா பெருமையா. ராதாகிருஷ்ணன் தனி பேரா இருக்கு. எப்படி பேசுவாங்க என்ன?
புதுக்கோட்டை புதுக்கோட்டையில என்ன ஆச்சான்னா ராதாகிருஷ்ணன் புதுக்கோட்டை வந்து மதுரை புதுக்கோட்டை.
ஆ சரி கேட்டுவோமா? ஆலலோ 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 என்னவோ ஆளு ஆலலோ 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 ஆலலவே ஆலலோ ஆ ஆ
சாமியை பாதியில விட்டு
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை கூடாது. யார் கடந்தாலும் மாறி இடம் நிக்காது.
ஆமா சரிதா.
கூட மன்றவிடம் ஆளுக்கு ஒரு புறமான முருகெடுத்து பெற வேண்டும். வெளிமலைச்சாரல் தவம் மொழி அப்பா சொன்னாரு. மதிப்பு குறைவு இருந்தால் என்னையும் அழைங்கள் ஆசீர்வாதம் கொண்டு ஆனாலும் சோ.
அப்படியா? சோ.
ஆயுள் தோயல் வாசம்.